இந்த உலகத்துல நீங்க நினைச்சு பார்க்காத நிறைய மர்மங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதை நீங்க நிறைய இடத்துல கவனிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவிலும் அது சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு வந்து வியப்பா இருக்கும். அதனால வீடியோவை முழுசாவே பாருங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு 100 லட்சம் வருடங்களுக்கு முன்பு மனிதர்களே உருவாகவில்லை என்று நீங்க சொல்ற காலத்துல கடவுள் அப்படிங்கிறவங்க வாழ்ந்தாங்க. அப்போது நிலங்கள் காற்றுல மிதந்துச்சு. மிதக்கும் ஒவ்வொரு நிலப்பரப்பும் சுமார் 100 கிலோமீட்டருக்கு மேல் நீளமும் 100 கிலோமீட்டருக்கு மேல் அகலமும் வந்து இருந்துச்சு. இதை நீங்கள் வந்து விண்வெளியில இருக்கக்கூடிய அந்த பாறைகள் காற்றுல மிதக்குது இல்லையா, அதோட நீங்க வந்து ஒப்பிட முடியும். எடுத்துக்காட்டாக ஒட்டுமொத்த சென்னையுமே தனியாக கடலுக்கு மேலே 100 அடிக்கு மேல் வானத்துல மிதந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அதே போல் உலகத்தில் அனைத்து நிலப்பரப்புகளும் காற்றுல மிதந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா ஒன்றோடு ஒன்று இணையவே இல்லை. அதற்குன்னு ஒரு சில கேப் வந்து இருந்துச்சு. உலகம் முழுவதுமே அப்படிதான் வந்து இருந்துச்சு. பூமியின் மையத்திற்கும் மிதக்கும் நிலத்திற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருந்துச்சு. இதனாலதான் நிலப்பரப்பு 100 அடிக்கு மேல வந்து மிதந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இப்போது பார்ப்பது போல இந்தியா அப்படிங்கிற ஒன்று அந்த காலத்துல கிடையாது. இப்போதுதான் கதையே வந்து ஸ்டார்ட் ஆகுது. உலகத்தில் நிலப்பரப்ப சிவன் என்னும் ஒரு மன்னர் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடல் பகுதியை vishnu என்னும் மன்னர் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதற்கு இடையே இருக்கக்கூடிய கடலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இடத்துல கப்பல்கள் கட்டுமரங்கள் கொண்டு பிரம்மா என்னும் மன்னர் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பொதுவாக vishnu என்பவர்களின் இனம் நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய சக்தி வந்து கொண்டிருந்தாங்க. இதனால இவங்க வந்து நீர்லையும் நிலத்திலையும் வாழணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விதி அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்போது வரை வந்து நீங்க பார்க்கக்கூடிய இந்த வீடியோ இருக்கிற வரை வந்து இவங்க வந்து நீர்ல மட்டுமே வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நிலத்துல வாழ்றதுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு வந்து அமையலை. ஏன்னா நிலப்பகுதி அப்படிங்கிறது 100 அடிக்கு மேல வந்து இருக்கு. அந்த இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கிடைக்கல. இதே மாதிரி பிரம்மா என்பவரின் இனமும் வந்து அப்படிதான் வந்து இருந்துச்சு. சிவன் என்பவரின் இனம் நிலத்தில் வாழ்பவராக இருந்தார்கள். இவங்க தான் அந்த 100 அடிக்கு மேல் வாழக்கூடிய இனமாக அந்த காலத்துல வந்து இருந்தாங்க. இவர்கள் மூவருமே கும்பிடக்கூடிய ஒரே ஒரு கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணிலடங்காத சக்தி கொண்ட இந்த இயற்கையை தான் இவங்க வந்து வணங்குறாங்க. இவர்கள் மூவருமே ஒரே ஒரு கடவுளை தான் வணங்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த ஒற்றுமை தான் இவங்க எல்லாத்தையுமே ஒன்று சேர்க்க போகுது. இந்த நேரத்துல தான் வந்து vishnu என்பவருக்கு ஒரு அழகான தங்கை இருப்பதா காட்டுறாங்க. அவங்களுக்கு சக்தி அப்படிங்கிற ஒரு பேர் அப்படிங்கிறது வச்சிருக்காங்க.
இவர்கள் கழுத்தில் 108 மணிகளை கொண்ட ஒரு மாலையை அணிந்திருந்தாங்க. இது யார் கொடுத்தாங்க அப்படின்னா இவருடைய அண்ணன் vishnu அவர்கள் தான் இவருக்கு பரிசாக வந்து அளிச்சிருப்பாரு. இது எப்போதுமே உன் கழுத்திலேயே போட்டுக்கோ, உனக்கு ஆபத்து வரும் நேரத்துல இது உனக்கு உதவும் அப்படிங்கிறத சொல்லி அதை வந்து பரிசா வந்து கொடுத்திருப்பாரு. vishnu அவர்களின் இனத்தை பொறுத்தவரை அவர்கள் எப்போதுமே நீர்ல வாழ்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஒரு நாள் இவர்களுக்கு வந்து நிலத்துல வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அப்படிங்கிறது வருது. சக்தியும் அந்த எண்ணம் படைத்திருந்தால் இவர்கள் அனைவருமே சேர்ந்து இப்போது ஒரு முடிவு அப்படிங்கிறது எடுக்கிறாங்க. இவர்களுக்குள் ஒரு போட்டி அப்படிங்கிறத வைக்கிறாங்க. ஒருவர் 100 அடிக்கு மேல் உள்ள அந்த நிலத்தை பார்த்து அங்கிருந்து வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற செய்தியை இவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது தான் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போட்டி. இதுல இவங்களுடைய தோழிகளும் வந்து கலந்துக்கிறாங்க. முதல்ல சக்தி இந்த சவாலை வந்து ஏற்று நான் வந்து மேல போறேன், போய் நான் வந்து பார்த்துட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சவாலை வந்து விடுறாங்க. தாமரை மலரின் மேல் அமர்ந்து இயற்கை தாயை வந்து எண்ணி இப்போது தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மேல போக வழி இல்லை, நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு வழி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. உடனே வானத்திலிருந்து ஒரு அன்னப்பறவை ஒன்று இவங்களை நோக்கி பறந்து வருது. தாயே, உங்களை அழைத்து சென்று சிவலோகத்தில் விடும்படி எனக்கு இயற்கை தாய் கட்டளையிட்டிருக்கிறார். தயவு செய்து என் மேல் அமர்ந்து கொள்ளுங்கள், நான் உங்களை அந்த நிலப்பரப்பிற்கு அழைத்து செல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அன்னப்பறவை வந்து சக்தி அவர்கள்ட்ட வந்து சொல்லுது. உடனே வந்து சக்தி தேவியும் அன்னத்தின் மீது அமர்ந்து 100 அடிக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பை சென்றடைகிறாங்க. அங்கே வந்து அடைந்ததும் சக்தியால் நம்பவே முடியவில்லை. இங்கே அழகுக்கு பஞ்சமில்லை, மலர்களும் அருவிகளும் பார்த்து பிரமிக்கிறார். பசி பட்னி என்று ஒன்று இல்லை, இங்கே இருப்பவர்கள் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார்கள். இப்படி ஒரு உலகமா? நம்மை போல் மனிதர்கள் இத்தனை பேர் இருக்கிறார்களே, ஏன் இவர்கள் கடலுக்கு வரவில்லை? இவர்களுக்கு பூமிக்கடியில் உள்ள கடல் தெரியாதா என்ற மாதிரி இவங்க வந்து என்றாங்க. இப்போது அந்த ஊரில் வாழ்ந்த நபர்களை ஒருவரை சந்திக்கிறார். ஐயா, இங்கே வாருங்கள் என்று இவங்க வந்து அழைக்கிறாங்க. உடனே அவரும் வந்து வர்றாரு. வந்த உடனே என்னை நீங்கள் பேர் கொண்டே அழைக்கலாம், எனக்கு பேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்ட உடனே என் பெயர் அகத்தியர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி அகத்தியரே, உங்களது அரசர் எங்கே இருப்பார் என்று சக்தி வந்து கேட்கிறாங்க. அகத்தியரும் அவர் எல்லா இடங்களிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் அவரை நினைத்தாலே போதும், அவரை சென்று அடையலாம் என்று சொல்றாரு. உடனே சக்தி மனதில் அதற்குத்தானே வந்திருக்கிறேன் என்று எண்ணுகிறார். இப்போது அவர் எங்க இருப்பாரு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே கடைசியா அவர் வந்து சொல்றாரு, அதோ பாருங்கள், அங்கே தெரியும் மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறாரே அவர்தான் சிவன், அவரை சென்று பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. இப்போதான் ஒரு அழகான ஜடாமுடி கொண்ட புலித்தோலில் அமர்ந்து ஒருவர் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை காண்பிக்கிறாரு. அவர்தான் சிவன் என்பதை வந்து இவங்க வந்து உணர்றாங்க. அவரை பார்த்து மயங்கிய சக்தி அவர் மீது உள்ள காதலை வெளிப்படுத்த எண்ணுகிறார்கள். இவரோ தியானத்திலே அமர்ந்திருக்காரு. தியானத்தில் இருப்பவரை எழுப்புவது பெரும் பாவம். எனவே அவர் வந்து எழுப்பவே இல்லை. இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியல. உடனே வந்து பாறை பக்கத்துல இருக்கு, அதுல காலை வந்து ஓங்கி எத்துறாங்க. ஓங்கி எத்துன உடனே அவங்க கால்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. உடனே காலில் அடிபட்டு கத்துறாங்க, கதறாங்க. அப்போதும் வந்து சிவன் எந்திரிக்கவே இல்லை. சிவன் தியானத்திலிருந்து எழும்பாததுனால கடைசியா என்ன பண்றதுன்னு தெரியாம மீண்டும் வந்து சக்தி தேவி வந்து தியானம் பண்ண உட்கார்றாங்க. இயற்கை தாயை நோக்கி தியானம் பண்ண உடனே சிவனுடைய தியானத்துல போயிட்டு இயற்கை தாய் வந்து சொல்றாங்க, உனக்கானவள் வந்து விட்டால் உன் அருகிலேயே இருக்கிறாள், நீ உன் தியானத்தை கழித்துக் கொள்ளலாம் என்று சொல்றாங்க. உடனே சிவபெருமான் தியானமானது கலைகிறது. கண் விழித்து பார்த்த சக்தி தேவி அருகிலேயே இருக்கிறார். சக்தி தேவியின் அலையில் மயங்கி இவள் தான் இனி எனக்கானவள் என்று முடிவு செய்கிறார். உடனே இருவருக்கும் திருமணம் அப்படிங்கிறது நடைபெறுது. இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான கதை, அதை வந்து பார்த்துக்கோங்க. நடந்ததை எப்படியோ கேள்விப்பட்டு விஷ்ணு பகவானுக்கு கடும் கோபம். உடனே 1000 அடிக்கு மேல் கொண்ட ஒரு உருவமாக உருவம் எடுக்கிறார். கடலிலிருந்து நிலப்பரப்பிற்கு இப்ப வர்றாரு. உலகமே நடுங்குகிறது. சிவனும் பார்வதியும் பார்த்து எங்களை மன்னியுங்கள் என்று சொல்றாங்க. அப்போதும் விஷ்ணு பகவான் கேட்கவே இல்லை. உடனே இருவருக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. சண்டை அப்படிங்கிறது ஆரம்பிச்சோடனே சக்தி தேவியால இதை கண்டு தாங்க முடியல. கடும் கோபம் அடைந்த சக்தி தேவி தன் கழுத்தில் அணிந்திருந்த அந்த 108 மணி மாலைகளை கொண்டு மேலே வந்து எரிக்கிறாங்க. அப்படி எரிஞ்ச உடனே அந்த 108 மாலைகளும் வந்து பல்வேறு திசைகள்ல, உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு திசைகள்ல சென்று போய் விழுது. கிட்டத்தட்ட 108 மணி மாலைகளும் வந்து 108 நிலப்பரப்பை போய் அடையுது. அப்படி அடைஞ்ச உடனே என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, உடனே விஷ்ணு பகவான் கோபத்தை வந்து குறைச்சிக்கிறார். ஏன்னா சக்தி தேவிக்கும் கோபம் வந்துருச்சு. என்ன நடக்கும் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்கு தெரியும். சக்தி தேவிக்கு கோபம் வந்தா அதனால கோபத்தை குறைச்சிக்கிறாரு. தன் கோபத்தை குறைத்து கொண்டு பழைய நிலைக்கே வருகிறார். விஷ்ணு பகவான் இப்ப கேட்கிறாரு, நான் உனக்கு கொடுத்த அந்த மணிமாலை எங்கே என்று கேட்கிறாரு. சக்தி தேவியோ நான் கோபத்தில் அதை எறிந்து விட்டேன் என்று சொல்றாங்க. விஷ்ணு பகவான் என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து நிற்கிறாரு. இப்போதுதான் பராசக்தி தூக்கி எறிந்த அந்த மணிகள் உலகை சுற்றி விழுந்திருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொன்றா வெடிக்க ஆரம்பிக்குது. அந்த ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அணு ஆயுதமாக வெடிக்க ஆரம்பிக்கிறது. இந்த உலகமே பார்த்தீங்கன்னா தீப்பிழம்பாக இப்போ வந்து மாறுது.
ஒவ்வொன்றும் வெடிச்சு பயங்கரமான புகை மூட்டத்தை உருவாக்குது. எரிமலைகளும் வெடிக்குது. 1000 அடிக்கு மேல் சுனாமி எழும்புது. கடலுக்கு மேல் 100 அடிக்கு மேல் மிதந்த நிலங்கள் எல்லாம் திடீர் திடீர் என்று அப்படியே வந்து இந்த நிலப்பகுதி இருக்கு பாத்தீங்கன்னா, அது அப்படியே வந்து கடல்ல வந்து விழுகுது. கடல்ல விழுந்த உடனே ஒவ்வொரு நிலப்பரப்பும் மோதுகிறது. மோதி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து மலைகள் வந்து உருவாகுது. இப்படித்தான் வந்து இந்த ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் மலைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கோ அப்படிங்கிற எண்ணத்தையும் நமக்கு வந்து வியப்பா வந்து கொண்டு வருது. இப்போதுதான் உலகம் எங்கும் 100% அப்படிங்கிறது கடல் அப்படிங்கிறது இருந்துச்சு. அது இப்ப 73% வந்து மாறிடுச்சு. நிலங்கள் மோதி பெரும் மலைகள் உருவாச்சு இல்லையா? இப்ப அதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எரிமலைகளும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மனிதர்கள் முதல் விலங்குகள் வரை பறவைகள் வரை எல்லாருமே பாத்தீங்கன்னா இதனால வந்து அழிஞ்சிட்டாங்க. சிவபெருமான் கோபத்தின் உச்சிக்கே போயிட்டாரு. பராசக்தியை பார்த்து, உன் கோபத்தால் என் மக்கள் எல்லாருமே அழிஞ்சிட்டாங்க, நான் இந்த இமயமலைக்கே போகிறேன், புதுசாக உருவாயிருக்கக்கூடிய இந்த இமயமலைக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்படுறாரு. அதற்கு முன் இப்போது வெடித்த அந்த நெருப்புலாம் வந்திருக்கு இல்லையா, அதெல்லாமே தன்னுடைய நெற்றிக்கண்ணில் வாங்கிக்கிட்டு அங்கிருந்து புறப்படுறாரு. இப்போது உலகம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சமநிலைக்கு வந்து வந்துருச்சு. திருமாலும் என்ன பண்றாருன்னா, தன் தங்கை வந்து இப்படி பண்ணிட்டாலே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு பாற்கடல்ல போயிட்டு அங்கேயே வந்து பள்ளி கொண்டுடுறாரு. செல்லும் முன் விஷ்ணு பகவான் லட்சுமி தேவிக்கு, நான் பாற்கடலை பார்த்து கொள்கிறேன், லட்சுமி தேவியே நீங்கள் பூமிக்கு அடியில் ஓடும் கடல் நீரோட்டை பார்த்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. இந்த நேரத்துல லட்சுமி தேவி பூமாதேவியாக வந்து மாறிடுறாங்க. நெக்ஸ்ட் பிரம்மனோ, என்னுடைய படைப்பு எல்லாமே வீணாயிருச்சு, நான் பூமியிலேயே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோவம் ஆயிட்டு அவர் வந்து பூமியை விட்டு வெளியே வந்து போயிடுறாரு. இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குன்னு முரணாக நடக்குது. சக்தி தேவியும் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அதே இடத்துல நின்ற இடத்திலேயே வந்து வேப்ப மரமாக வந்து மாறிடுறாங்க. சில ஆண்டுகள் போகுது. சிவபெருமான் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போது இயற்கை அன்னை அவர்களுக்கு அசரீரியாக வந்து காட்சி அளிக்கிறாங்க. நீங்கள் ஏன் இந்த உலகத்தை மீண்டும் உருவாக்க கூடாது? இந்த உலகம் உருவாக்க நான் உங்களுக்கு உதவுகிறேன். நிலத்தில் உயிர்களே இல்லை, இப்போது பாற்கடலில் உயிரினங்கள் தோன்றிவிட்டது என்று சொல்றாங்க. உடனே சக்தி தேவியிடம் சிவபெருமான் வந்து போறாரு. பொதுவா பராசக்தி அப்படின்னா வந்து பாராத சக்தி, இதுவரை நீங்க வந்து காணாத ஒரு சக்தியை தான் பராசக்தி அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த உலகம் வந்து இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க இந்த கதையில, இதுவரை பாராத சக்தி இந்த உலகம் பார்த்ததுனால தான் வந்து இந்த உலகமே வந்து இல்லாம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இப்போது இவர் கடைசியாக சண்டையிட்ட அதே இடத்துக்கே வர்றாரு. வந்த உடனே வந்து மிகப்பெரிய ஒரு வேப்ப மரம் அந்த இடத்துல வந்து இருக்கு. அங்கிருந்து என்ன வழி, நீ எங்க இருக்கிறாய், உடனே வா, உன்மேல் இருந்த கோபம் எனக்கு நீங்கி விட்டது அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் வந்து சொல்றாரு. உடனே மரமாக இருந்த அந்த சக்தி தேவி பழைய நிலைக்கே வந்து மாறுறாங்க. சிவபெருமான் இயற்கை அன்னை கூறிய விஷயத்த அப்படியே வந்து சொல்றாங்க.
இப்போதுதான் வந்து பராசக்தி முகத்திலே வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது மலருது. உடனே உலகத்தில் உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாத்துலயுமே வந்து பூக்கள் வந்து பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்துல இயற்கை அன்னை பிரம்மதேவரை பார்த்து விஷயத்த வந்து சொல்றாங்க. பிரம்மதேவா, உங்களுக்கு வேலை வந்து விட்டது, பாற்கடலுக்கு சென்று இந்த வேலையை முடித்து விட்டு வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த வேலையை வந்து அவங்களுக்கு வந்து சொல்றாங்க. அவரும் பாற்கடலை நோக்கி புறப்பட ஆரம்பித்து விட்டார். இப்போது அனைவருமே வந்துட்டாங்க. பெருமாளை வந்து பாக்குறாங்க. வந்ததும் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இல்ல, இயற்கை அன்னை பாற்கடலை கடைந்தால் நாம் இழந்த அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதனால நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த பாற்கடலை கடையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷ்ணு பகவான் சம்மதிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இயற்கை அன்னைய வர்றாங்க. வந்துட்டு விஷயத்த சொல்றாங்க. அசரீரியா தோன்றி இந்த விஷயத்த சொன்ன உடனே விஷ்ணு பகவானும் இதுக்கு வந்து சம்மதிக்கிறாரு. நெக்ஸ்ட் பாற்கடலை கடையும் பொழுது அனைத்தும் மாறிவிடும் அப்படிங்கிற மாதிரி நம்புறாங்க. இப்போது பாற்கடலை கடைய பெரிய கயிறு வந்து தேவை, பெரிய ஒரு மலையும் வந்து தேவை. மலை வந்து இப்ப இறங்கிருச்சு, கடலுக்கு சென்டர்ல வச்சுட்டாங்க. வச்ச உடனே இந்த மலையை கடையிறதுக்கு கயிறு தேவை இல்லையா? கயிறு வந்து கிடைக்கல. கடைசியா அந்த கடல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாம்பை எடுத்து அந்த மலையை வந்து சுத்துறாங்க. ஒரு சாரார் வந்து வால் பகுதியை பிடிச்சுக்கிறாங்க, ஒரு சாரார் வந்து தலைப்பகுதியை வந்து பிடிச்சுக்கிறாங்க. அதாவது இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா வந்து இந்த கடல்ல வாழக்கூடியவங்கன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த கடவுள் சொல்லியிருப்பாங்க, இயற்கை அன்னை சொல்லியிருப்பாங்க, கடல்ல வந்து மக்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அவங்க தான் பாத்தீங்கன்னா இந்த சாரார். ஒரு சைடு தலை சைடு ஒருத்தவங்க, வால் சைடு ஒருத்தவங்க பிடிச்சிக்கிட்டு இப்ப கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. இதுவரை அலைந்து போன அனைத்துமே வந்து உயிருடன் வருகிறது. பராசக்தியின் தோழிகளும் இதன் மூலமா வர்றாங்க. இவங்க தான் வந்து ஸ்டார்டிங்ல சவால் விட்டுருப்பாங்க, இவங்களும் வர்றாங்க. சிவபெருமானுக்கும் பராசக்திக்கும் திருமணம் ஆனதை பார்த்து இவங்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. இவர்கள் நிலத்தில் வாழ ஆசைப்பட்டாங்க, அதே மாதிரி இப்போது இவங்க நிலத்தில் வந்து வாழ போறாங்க. இதுவரை கடலுக்குள்ள வாழ்ந்த மனிதர்கள் இனிமே நிலத்துல வந்து வாழ போறாங்க. இப்படியே உலகம் வந்து பறவைகள், விலங்குகள், மனிதர்கள், புழு, பூச்சி என மாறி ஒரு அற்புதமான உலகமாக மாறிடுச்சு. அதே நேரத்துல இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆழகால விஷம் அப்படிங்கிறது வருது. இது என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இதுல இருந்து உலகத்தை காப்பாத்த சிவபெருமான் அதை வந்து குடிச்சிடுறாரு. இதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க வெயிட் பண்ணுங்க. அடுத்து ஒரு டைம் வரும், அந்த நேரத்துல அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.